கிளப்புங்கள்.
சின்ன சின்ன ஆசை உள்ளத்துக்கே திக்கே பேச.
நானும் சேர்ந்த ஒரு கலாச்சார கலவை.
ஒரு பைனாப்பிள் தர்றியா?
புழிஞ்சு தரட்டா?
நானே புழிஞ்சு.
மல்லிகை பூ வாசம் கொஞ்சம் காத்தோட வீசு.
போய் பார்த்தா இந்த நண்டி
குண்டா இருந்தா என்ன தப்பு? தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கே கொஞ்சம் குண்டா சைஸா இருந்தா தான் பிடிக்கும். குண்டுதான் எனக்கு பிடிச்ச சைஸ்.
ஐம்பது ரூபாப்பா. ஐம்பது ரூபா? ஆமா. மொத்தமா எடுத்தா? மொத்தமா எடுத்தா ஒரு முப்பது ரூபா போட்டுக்கலாம்பா.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
மொத்தமா கொடுத்துருங்க. சரி எடுத்துக்கோ. எள்ளி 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 ஆச்சரிய எள்ளி அபூர்வ எள்ளி அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்க காய்க்கிற எள்ளி. வாங்க வாங்கம்மா வாங்க.
நல்லா இருப்படா போடா.
லாஸ்டா ஒரு நாலு எள்ளி மட்டும் கொடுப்பா. ஒரு எள்ளி நூறு ரூபாண்ணா?
நான் இளநீ ஒன்று கொண்டா.
ஆ நூறு ரூபாப்பா.
எவ்வளோ இளநீ? சரி கொண்டா.
கடையில் இருக்க பல்பெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்கப்பா.
ஏண்டா
இந்த இவ்வளவு பெரிய பல்ப் நீர்.
ராயந்தூரு மூணு மைல் நான்கு நேரி நூறு மைல் சாயங்கால வேளை.
பால் பவுடரையும் பான்ஸ் பவுடரையும் பிசைஞ்சு செஞ்ச பால் கோவா மாதிரி பச்சை கலர் சேரீல காலே அவதான்.
சக்தியை காட்டுறேன்னு கூப்பிட்டு வந்து சகிலாவை காட்டுற. ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு ஃபீலிங், ஆனா உனக்கு ஒவ்வொரு ஃபீலிங்டா.
சேலை எதுக்கடி சேவை கூவும் போது உடுத்திக்கலாம்.
ஏய், உன் மூஞ்சில மேக்கப் கழுவிட்டு பாரு, ஸ்கூல் வாசல்ல மாங்காய் பத்து வைக்கிற ஆயா மாதிரியே இருப்ப. என்கிட்ட வச்சுக்காத.
எப்படி இவ்ளோ பெருசா இருக்கு?
எனக்கும் அதான் டவுட். நானும் எத்தனையோ பேர்து பாத்திருக்கேன், ஆனா இந்த மாதிரி பார்த்தது இல்ல.
அந்த புள்ளைக்கு எதுவும் வேணாம் சார். இவனுக்கு தான் அந்த புள்ள வேணும். இவனுக்கு தான் அந்த புள்ள வேணும்.
காட்டு யானைக்கு பிறந்தவன இந்த இளவ கருமாந்திரத்தை எல்லாம் ஏன்டா லைன்ல நிக்க வைக்கிறா?
உங்க வீடு தெரிஞ்சா பவுடர் போட்டு வந்திருக்கு.
பவுடர் போட்டு வந்தா பாட்டி எல்லாம் கிளிய போட்டு ஆயிடுவாரா?
போறீங்க. இவ்வளவு பார்த்தா ஒரு பொண்ணா தெரியலையா? எவ்வளவு அழகா இருக்கு.
என்ன பாக்குற? துப்புறானேனா உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன்.
சேல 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 கட்டினா குறு குறு குறுன்னு பாப்பாங்க. குட்ட
ரெண்டு பலாப்பழத்தோட வெயிட்ட உன் தோல்ல தூக்கிட்டு சுத்துறேன்னு நல்லா தெரியுது.
என்னடா அப்படி தனியா இருக்குமே, அப்படி எதுவும் ஃபீல் ஆச்சுன்னா எங்க வீட்டுக்கு வந்துருங்க.
குட்டை கவுன போட்டா குறுக்கா மறுக்கா பாப்பாங்க. சேல பிளவுஸ் சின்ன.
யார் இந்த ஆன்ட்டியா? சரி, ஆ ரவுண்டுல நீ அவங்கள குத்தண்ணா.
என்ன தெரிகிறது?
அது ஒண்ணுமில்லடா.
அடேங்கப்பா, ஆட்டம் ஜாஸ்தியா இருக்கு.
மச்சான், என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சிட்டு பண்ணி பார்த்தேன்னு வச்சுக்க, போகி கொளுத்துல சைக்கிள் டயர் மாதிரியே இருப்பான்டா.
உடனேயோட ஒரு தட்டு தட்டி பொச்ச மூடிட்டு ஸ்கூலுக்கு போடா அப்படின்னு நீ விரட்டி இருந்தீங்கன்னா இன்னைக்கு இவன் இந்த மாதிரி வளர்ந்து நின்றுப்பானா?
நல்லா பாரு.
ஒரு குடும்ப கோப்பன்னு தெரியும், உங்களுக்கு கல்யாணம் ஆகி மூணு புருஷங்க இருக்காங்கன்னு தெரியும்.
காதல் கடிதம் விழி போடும் உன்னை காணும்.
கேட்டிய ஏறி போக வேண்டியதானே?
ஏன் நீ போக வேண்டியதானே?
ரிபல்ஸ் கூட அடிப்பேன், ரிபல்ஸ் கூட அடிப்பேன்.
ரோஹித், எனக்கு அடுத்த மாசம் கல்யாணம், தயவு செஞ்சு வந்துடாத.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
நீ இன்னும் மாறவே இல்லை. நான் எதிர்பார்த்த பையன் மாதிரி நீ இல்ல, அதனாலதான் நான் பிரேக்கப்பே பண்ணேன். நீ இன்னும் எதை நினைச்சிட்டு இருக்க நினைக்கிறேன்.
அதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும்ல. ஆமாடா, சில தரித்திரம் பிடிச்சவனுக்கு அதெல்லாம் கிடைக்காது.
எனக்கே அடுத்த மாசம் கல்யாணம் ஆகும் போது நீ வேற நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ.
அப்பா அப்பா,
ஒருத்தன் கிடைச்சிட்டான்னா என்ன வேணாலும் பேசுவீங்க.
உனக்கு இவ்வளவு பெரிய பையனா? அப்போ பிரேக்கப் பண்ணனே கல்யாணம் பண்ணிக்கிறியா?
ஆமா, என்ன உன்னைய நினைச்சேன்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
நேத்து ஒருத்தர ஒருத்தர் பார்த்தோம்.
மச்சான் நல்லா பார்க்க பப்பாளி பழம் மாதிரி பழப்பழன்னு இருக்கிறாடா.
பார்த்து ஒருத்தர ஒருத்தர் மறந்தோம்.
போனை தூக்கி ஓரமா வச்சு தூங்கு மூதேவி. போனை பாத்துக்கிட்டே இருந்தா எப்படா தூக்கம் வரும்? வைடா போன வைடா.
ஹாய் ஹலோ வணக்கம். இந்த தம்பி வந்து இதை காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து எல்லாருக்குமே ஒரே மாதிரி தாங்க இருக்கும். அதனால நம்ம வந்து
இந்த உலகத்துக்கு ஏதோ ஒரு முக்கிய செய்தி சொல்ல வராரு, அவர் கொஞ்சம் சொல்ல விடுங்க.
டயக்ராம் போட்டே காமிச்சிடலாம், ஓகேவா? ஒவ்வொருத்தங்களுக்கும் தனித்தனியா எடுத்து பார்க்கணும்னு அவசியம் இல்லை. இந்த இருக்கு பாத்தீங்களா, இந்த இதான் என்ன சொல்லுவாங்க,
சோறு திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியா பேப்புண்டவனே. இந்த பொழப்புக்கு நாலு பேர் பூல உமி பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையன்.
ಎಡಕ್ ನೋಡಿದ್ರ ಅಂಟಿ ಮಣಿ, ಬಲಕ್ ನೋಡಿದ್ರ ಹುಡುಗಿ ಮಣಿ, ನಟ್ಟ ನಡುವ
ஜலகல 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 ஜல
ಐತಲ್ಲ ನನ್ನ ಮಣಿ, ನಟ್ಟ ನಡುವ ಐತಲ್ಲ ನನ್ನ.
இது ஓன் போர்டுல டீ போர்டுனே
ஆல் இந்தியா பர்மிட்னே.
இந்த சந்தா அலைஞ்சுகிட்டு இருக்கு, அது நமக்கு சரிப்படாது.
அண்ணே அங்க பாரு.
எட்டு வருஷமா இந்த விளையாட்டுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன்.
रुको जरा, सबर करो.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
இவ்வளவு டேலண்டடா.
நானும் எத்தனையோ கட்டைய பார்த்திருக்கேன், உன்ன மாதிரி செம கட்டைய நான் பார்த்ததே இல்லை.
எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்க மாட்டேங்கிறாளே.
அண்ணே, ஏதாவது வேலை இருக்குமாண்ணே?
வேலையா? என்ன படிச்சிருக்க நீ?
படிப்பு எம்பிபிஎஸ் வரைக்கும்.
என்னது எம்பிபிஎஸ்?
என்னடா நாங்களாம் நான் முட்டாளாடா, ரத்தம்லாம் கொதிக்கு.
எம்பிபிஎஸ் படிக்கலனே, எம்பிபிஎஸ் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா எட்டாம் கிளாஸ்ல பத்தாம் நம்பர் பீடி அடிச்சு என் வாத்தியார மாட்டிட்டு போராட்டி அடிச்சு என்ன வெளில.
என்ன கொடுமை சரவணன்.
அண்ணே, குடியரசு தினம் அன்னைக்கு உன் கடை குடியேறனே, உன் கடையை கொடியெட்டி பறக்க வைப்பனே.
என்ன ஜல்லினே?
சரியாப்பா?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
அவனே சளியை சிந்தி சளியை சிந்தி டப்பால போட்டு அடிச்சு தரான். இதை வாங்கி நீ திங்கிற, அப்புறம் வயிற்றுல புண்ணு வாயில மண்ணுன்னு போக வேண்டியதான். அப்படி
எங்க ஒருக்கா சொல்லு, மர்க்கா மர்க்கா சொல்லு.
அண்ணே எனக்கு சாமானே வேணாண்ணே, போயிட்டு வரேனே. இனிமே ஜல்லிக்கடா சாணி கொண்டாடிங்கடா.
வாய மூடுறா, பிளாஸ்டிக் வாயா. கிடைச்சமா பிஞ்சு போயிரு செருப்பு.
என்னடா வியாபாரம் பண்ணிட்டு இருக்க? போடா.
என்னோட வேலை
வேலையை பார்க்க வேணாம், ஒண்ணும் பார்க்க வெளில போடா.
ஒரு அடி.
கற்பாம் மானமாம் கண்ணியாம் சீதையாம் கடை தெருவில் விற்குதா?
என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க?
என்னைக்கு அந்த தேவை எனக்கு கையோட
ஒரு கிளி தனித்திருக்க உனக்கென தவம் இருக்க.
நான் சொல்லல, அந்த கிராமத்து தேவதை அவதான்டா.
என்ன நெல்சன் எப்படி?
Super sir.
இருவிழி சிவந்திருக்க இதழ் மட்டும் வெளுத்திருக்க.
எதுக்கும் அந்த பொம்பளைய கூப்பிட்டு கேட்டுருங்க.
சோபனா, நான் உன்ன ஓப்பனா சீக்கிரம் பாப்பனா.